வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். பேருந்தை முந்திச் செல்ல முயன்ற மோட்டார் சைக்கிள் விபத்து. கிராம சேவை உத்தியோகத்தர் மீது தாக்குதல், இருவர் கைது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தபால் மூல விண்ணப்ப காலம் நீடிப்பு. நாட்டில் போலி இலக்க தகடுகளுடன் பயணிக்கும் இரண்டாயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஏழு சொகுசு வாகனங்கள். இடைநிலை தொழில்நுட்ப ஆய்வுக்கூடம் திறந்து வைப்பு. தேசபந்து தென்னகோனின் மனு குறித்து நீதிமன்ற அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் போலி இலக்க தகடுகளை பயன்படுத்தி இயக்கப்பட்ட இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு சொகுசு வாகனங்களை காவல்துறையினர் அடையாளம் கண்டுள்ளனர். போக்குவரத்து விதிகளை மீறும் ஓட்டுநர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்காக தொடங்கப்பட்ட நடவடிக்கைகள் மூலம் கொழும்பு நகரில் பொருத்தப்பட்ட பாதுகாப்பு கேமராக்கள் மூலம் இந்த வாகனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. போக்குவரத்து விதிகளை மீறும் ஓட்டுநர்களை பிடிக்க இந்த கேமராக்களை பயன்படுத்தும் நடவடிக்கை கடந்த ஆண்டு பிப்ரவரியில் தொடங்கப்பட்டது. அதன்படி டிசம்பர் முப்பத்தோராம் திகதி வரையிலான காலகட்டத்தில் போக்குவரத்து விதிகளை மீறிய பன்னிரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு வாகனங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். இவ்வாறு கேமராக்கள் மூலம் அடையாளம் காணப்பட்ட வாகன உரிம தகடுகளின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர் அடையாளம் காணப்பட்டு தொடர்புடைய சட்டம் அமுல்படுத்தப்படுகிறது. இதற்கிடையில் இந்த பிரிவில் உள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கு மோட்டார் வாகனத்துறையின் தரவு அமைப்புடன் நேரடியாக இணைக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு நகரில் போக்குவரத்து விதிகளை மீறியதாக பாதுகாப்பு கேமராக்களில் பதிவான பன்னிரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு வாகனங்களில் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர்களை கண்டறிந்த பிறகு இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு வாகனங்கள் திருடப்பட்ட வாகனங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவற்றில் இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட வாகனங்களின் எண் தகடுகள் மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அலுவலகத்தில் பதிவு செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அந்த வாகன எண்களை நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையங்களுக்கு அனுப்பி விரைவில் சட்ட அமுலாக்க நடவடிக்கை தொடங்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்தனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு வலயக்கல்வி பணிமனைக்குட்பட்ட விஸ்வமடு பாரதி வித்தியாலயத்தில் இடைநிலை தொழில்நுட்ப ஆய்வுக்கூடம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் குறித்த நிகழ்வில் இன்றைய தினம் கலந்து கொண்டு மாணவர்களின் கற்றல் நடவடிக்கைக்காக கையளித்தார். குறித்த விஞ்ஞான ஆய்வுக்கூடம் மாணவர்களின் நவீன கல்வி செயற்பாட்டுக்காக கணினி மையம் மற்றும் நூலகம் அடங்கலாக திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்வில் கல்வி அமைச்சின் செயலாளர் மற்றும் முல்லைத்தீவு வலய கல்வி பணிப்பாளர், புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர், அயல் பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மாத்தறை பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை இடைநிறுத்த இடைக்கால தடை உத்தரவு கோரி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் விடுத்த கோரிக்கை மீதான உத்தரவு பதினேழாம் திகதி அறிவிக்கப்படும் என்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த மனுவின் தகுதியை நீண்ட நேரம் பரிசீலித்த பிறகு மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது. இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. கடந்த இரண்டு தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலை நேற்று சடுதியாக குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது எட்டு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து எண்ணூற்று பத்து ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்க கிராம் முப்பதாயிரத்து நானூற்று எழுபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ரெண்டு லட்சத்து நாற்பத்து மூவாயிரத்து எண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கரட் தங்கம் கிராம் இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி ரெண்டு கரட் தங்க பவுன் ரெண்டு லட்சத்து இருபத்து மூவாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்து ஆறாயிரத்து அறுநூற்று எழுபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் இன்றைய தினம் ரெண்டு லட்சத்து பதிமூவாயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதுக்குடியிருப்பில் பேருந்தை முந்திச் செல்ல முயன்ற மோட்டார் சைக்கிள் ஒன்று கப்ரக வாகனத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் இடம்பெற்ற விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பிலிருந்து பரந்தன் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக உள்ள பேருந்து தரிப்பிடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தினை முந்திச் செல்ல முயன்ற போது எதிரே வந்த மகேந்திரா கப்ரக வாகனத்துடன் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரு இளைஞர்கள் காயங்களுக்குள்ளாகிய நிலையில் புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட கிருஷ்ணபுரம் பகுதியில் கிராம சேவை உத்தியோகத்தர் மீது தாக்குதல் மேற்கொண்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த தாக்குதல் சம்பவம் கடந்த எட்டாம் திகதி சர்வதேச மகளிர் தினத்தன்று நடந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நான்கு பெண்கள் கிராம சேவையாளரிடம் சென்று தமது வதிவிடத்தை உறுதிப்படுத்தல் தொடர்பாக உறுதி செய்து தருமாறு கேட்டபொழுது உரிய சரியான ஆவணங்கள் கொண்டுவர வேண்டும் என கிராம சேவையாளர் கூறியுள்ளார். இதனை அடுத்து குறித்த பெண்கள் கிராம சேவையாளரை தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளனர். மேலும் அவரை தாக்கியுள்ளனர். இந்நிலையில் கிராம சேவையாளர் சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்ததை அடுத்து இச்சம்பவத்தின் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்காளர் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடையவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் திகதி மார்ச் மாதம் பதினேழாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நீடிக்கப்படுவதாக மேற்படி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். பேருந்தை முந்திச் செல்ல முயன்ற மோட்டார் சைக்கிள் விபத்து. கிராம சேவை உத்தியோகத்தர் மீது தாக்குதல், இருவர் கைது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தபால் மூல விண்ணப்ப காலம் நீடிப்பு. நாட்டில் போலி இலக்க தகடுகளுடன் பயணிக்கும் இரண்டாயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஏழு சொகுசு வாகனங்கள். இடைநிலை தொழில்நுட்ப ஆய்வுக்கூடம் திறந்து வைப்பு. தேசபந்து தென்னகோனின் மனு குறித்து நீதிமன்ற அறிவிப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.